படிக்க வேண்டியதை படிக்காமல், தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொள்ளாமலேயே இபாதத்து செய்கிறார்கள். பள்ளிக்குள் போய் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என நினைத்து தொழுங்கள் என்றார்கள். அல்லாஹுவை குறித்து தெரிந்தால் அல்லவா உள்ளத்தில் அந்த நினைப்பு வரும். அல்லாஹுவை பறித்து தெரிந்தால் அல்லவா உள்ளத்தில் நினைப்பு வரும். அல்லாஹுவை குறித்து சொல்லுகிற பொழுது உள்ளத்தில் பயம் வரும். ஆனால் அவுலியாக்குடைய பயத்தை பெயரை சொன்னால் இன்றைக்கு மக்கள் நடுங்குகிறார்கள். அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரத்துல் அசீஸ் கிசின்னு ஒரு நாலஞ்சு அடைமொழியை போட்டு சொன்னால் உறங்குகிற மனிதன் எழுந்து அமர்கிறான். காரணம், அவுலியாவுக்கு நமக்கு ஏதாவது சபிச்சிருவாரோ, அவுலியா ஏதாவது நமக்கு தீங்கிழைத்திருவாரோ. அல்லாஹ் மேல் வைக்க வேண்டிய சமுதாயம். யா அய்யுஹல்லதீன ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்கள் யார் தெரியுமா? சூரத்துல் அன்ஃபாலில் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஸ்லத் குலூபுஹும். ஈமான் கொண்டவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டாலே உள்ளமெல்லாம் நடுநடுங்குமே, அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பள்ளிக்குள் போனால் பயம் வர வேண்டும், தர்காவை பார்த்தால் வெறுப்புகள் உண்டாக வேண்டும். தர்காவுல பயப்படுறான், பள்ளிக்குள்ள போய் சாதாரண போய் நிற்கிறான் மனுஷன். என்ன காரணம்? அல்லாஹ்வை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய வல்லமை தெரியாது. இனி இதெல்லாம் முஜாஹிதுடைய கூட்டம், வஹாபிகளுடைய கூட்டம், ஜாக்கினுடைய கூட்டம். அவர்கள் ஏதாவது கூட்டம் போட்டால் இது போன்று எதையாவது சொல்லுவார்கள். அதெல்லாம் நம்பாதீர்கள், குரானிலே இல்லை. நமக்கு அவுலியாதான், நமக்கு நாதாக்கள் தான், நமக்கு பத்ரீங்கள் தான். உருசு இல்லாமல், வைபவங்கள் இல்லாமல், மௌலூதுகள் இல்லாமல், தாயத்து தட்டுகள் இல்லாமல், மாந்திரீகம் இல்லாமல், மௌலூது பாடல்கள் இல்லாமல் நமக்கு ஒன்றுமில்லை என்று மீண்டும் நீங்கள் நம்பினால் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையோடு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன்.